அங்க முந்தி முந்தி விநாயகனாயலேல குமியலேலா.
இந்த அதாவது இந்த கும்மி பாட்டு Vinayagar பண்டிகை, மாரியம்மன் கோயில், காளியம்மன் கோயில் திருவிழாவில் அந்த காலத்து பெண்கள் அதாவது இந்த கும்மி பாட்டு பாடி எல்லாரும் அடிப்பாங்க கும்மி.
இந்த பாட்டு எதோட சேர்ந்தது?
இந்த பாட்டு வந்து Vinayagar மேல சேர்ந்தது. ஆரம்பம் Vinayagar மேல பாடுறது, அப்புறம் தான் நாட்டுப்புற பாடல்லாம் வரும்.
Vinayagar மேல.
இது வந்து Vinayagar மேல முன்ன கடவுள் மேல பாடித்தான் எந்த சாமிக்கும் பெண்கள் பாடுவாங்க.
யார் பாடுவாங்க? அந்த பெண்களா?
பெண்கள் பாடுவாங்க.
பெண்கள் அந்த காலத்து பெண்கள். இந்த காலத்து பெண்கள் எல்லாம் பாடுறாங்க. இந்த காலத்துல என்னத்துல பாடுறாங்க? செல்லல.
சொல்லல.
குழந்தைக்கு சோறு ஊட்டக்கல கூட செல்லு குழந்தை கையில கொடுத்தா தான் குழந்தைய சோறு திங்குது.
சோறு. ஆமா.
ஆச்சா, சமையல் பண்ணக்கலே அந்த செல்லை ஆன் பண்ணிக்கிட்டே தான் மிளகாய் போடணுமா உப்பு கல் போடணுமான்னு போடுறாங்க இப்ப இருக்கிறவங்க. அந்த காலத்துல எங்க அம்மா எல்லாம் அமிக்கல்ல அரைச்சி சாறு காய்ச்சணும். இந்த காலத்து பொம்பளைங்க பொடியை வாங்கிட்டு வந்து தண்ணியில கொட்டி அது மேல மிதக்குது.
அதான் அதுக்கு எங்களுக்கோசரம் இந்த பாட்டு பாடுறீங்க.
அவங்களுக்கு அவசரம் இல்ல. அந்த காலத்துல இருந்தவங்க எல்லாம் இந்த பாட்டை பாடி கோயில்ல சிறப்பா விழா கொண்டாடினாங்க.
அந்த காலத்து பெண்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்க
அந்த காலத்து பெண்கள்லாம் இதை பார்க்கட்டும் அப்படிங்கிறதுக்கு அவசரம் நாங்க வந்து பாடுறோம்.
அங்க முந்தி முந்தி விநாயகராஜலேல குமியலேலா முருகா நல்ல சரஸ்வதியா ஏலேல குமியலேலா அங்க கந்தாருக்கு முன் பிறந்த ஏலேல குமியலேலா கணபாதிய முன்னாடவா ஏலேல குமியலேலா அங்க தொந்தி நல்ல கணபாதியா ஏலேல குமியலேலா அங்க தோராமதாவிக்கு நாராயண குமியலேலா கந்தாருக்கு முன்பு பிறந்த ஏலேல குமியலேலா கணபாதிய முன்னாடவா ஏலேல குமியலேலா அங்கங்கா தோறந்தான் ஊத்து வெட்டி ஏலேல குமியலேலா அங்கலர நல்ல தலை மூழ்கி ஏலேல குமியலேலா ஆத்து நல்ல மணல் எடுத்து ஏலேல குமியலேலா அங்கங்க தோறந்தான் தின்ன கட்டி ஏலேல குமியலேலா ஆத்து நல்ல மணல் எடுத்து ஏலேல குமியலேலா ஆத்தோரந்தான் தின்ன கட்டி ஏலேல குமியலேலா அங்கங்க தோறந்தான் தின்ன மேல ஏலேல குமியலேலா அங்க மர வச்சிய பூஜை செய்வோம் ஏலேல குமியலேலா குளத்து நல்ல குளத்தோரந்தான் ஊத்து வெட்டி ஏலேல குமியலேலா அங்க குளத்து நல்ல மணல் எடுத்து ஏலேல குமியலேலா அங்க குளத்தோரந்தான் தின்ன கட்டி ஏலேல குமியலேலா அந்த குளத்தோரம் தின்ன மேல ஏலேல கும்மி ஏலேல, நாங்க குந்த வச்சு பூஜை செய்வோம் ஏலேல கும்மி ஏலேல. நிறுத்துங்க அப்படி. அங்கங்கான நல்ல தலை போலத்தான் ஏலேல கும்மி ஏலேல, அதிரே எங்க நூறு உண்டு ஏலேல கும்மி ஏலேல. பூனை நல்ல தலை போலத்தான் ஏலேல கும்மி ஏலேல, அங்க பொறி உருண்டை நூறு உண்டு ஏலேல கும்மி ஏலேல. அங்க கிண்ணியில சந்தானமா ஏலேல கும்மி ஏலேல, கிளி மூக்குத்தா வெத்தலையா ஏலேல கும்மி ஏலேல, முக்கண்ணு தான் தேங்காயத்தான் ஏலேல கும்மி ஏலேல, முன்னாலதான் உடைச்சி வச்சு ஏலேல கும்மி ஏலேல, பூஜை நல்லா நடக்குதையா ஏலேல கும்மி ஏலேல. அங்க பொன்னேரி தங்கர மேலியும் ஏலேல கும்மி ஏலேல, இன்னாரதான் வேலையில ஏலேல கும்மி ஏலேல. அங்க ஒன்னே நல்ல கலைக்கிறமே ஏலேல கும்மி ஏலேல, அங்க அழைச்சாதொரு மக்களுக்கு ஏலேல கும்மி ஏலேல, அங்க ஆதரிக்க வேணும் அப்பா ஏலேல கும்மி ஏலேல. கூப்பிட்டத்தான் மக்களுக்கு ஏலேல கும்மி ஏலேல, கூட வந்து காக்க வேணும் ஏலேல கும்மி ஏலேல. இந்த பாட்டை நல்லா படிச்சவர்க்கும் ஏலேல கும்மி ஏலேல, இந்த பாட்டை நல்லா கேட்டவர்க்கும் ஏலேல கும்மி ஏலேல. காலு தல நோகாம தான் ஏலேல கும்மி ஏலேல, நீ காக்க நல்ல வேணும் அப்பா ஏலேல கும்மி ஏலேல. ஆனு போன பக்கமெல்லாம் ஏலேல கும்மி ஏலேல, நரச பட்டவங்கள வேணும் ஏலேல கும்மி ஏலேல. பெண்ணு நல்ல போன பக்கம் ஏலேல கும்மி ஏலேல, அங்க பெத்து நல்ல பெருக வேணும் ஏலேல கும்மி ஏலேல. அங்க கூட்டம் நல்ல குறையாம தான் ஏலேல கும்மி ஏலேல, கொண்ட பூவு வாடாம தான் ஏலேல கும்மி ஏலேல. அங்க காக்க நல்ல
வேணும் ஐயா ஏலேல கும்மி ஏலேல.
அப்படின்னு.